வணக்கம். இலங்கையின் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியான பிறகு தன்னுடைய முதலாவது உத்தியோகபூர்வமான விஜயத்தை மேற்கொண்டு இன்று பிற்பகல் வேளையில் இந்தியா புறப்படுகிறார். அங்கே இந்தியாவின் ஜனாதிபதி திரௌபதி முர்மு அவர்கள் விடுத்த அழைப்பின் அடிப்படையில் இந்த விஜயம் அமைந்திருக்கிறது. இந்திய ஜனாதிபதி, இந்திய பிரதமர் மோடி மற்றும் இந்தியாவின் அரச உயர் அதிகாரிகளை அவர் சந்திக்க உள்ளார். நேற்றைய நாளில் தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டம் வவுனியாவில் இடம்பெற்ற வேளையில் இடம்பெற்ற சலசலப்புகள் பற்றி இப்போது ஊடகங்களில் பரவலாக பேசப்படுகிறது, விமர்சிக்கப்படுகிறது. தலைமைத்துவம் தொடர்பான சிக்கல் இன்னும் தீர்க்கப்படாமலே அந்த கூட்டம் முடிவற்ற நிலையில் முடிந்திருக்கிறது. அதை பற்றிய முழுமையான விவரமான தொகுப்பு ஒன்றை கொண்டு வருகிறேன். இதேவேளை கொழும்பில் நேற்றைய நாளில் மாளிகாவத்தை நீதிமன்றத்தின் முன்னால் ஒரு துப்பாக்கிச்சூடு சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. இது ஏற்படுத்திய பரபரப்பு மீண்டும் ஆயுத கலாசாரம் ஒன்று தோன்றுகிறதா, இல்லாவிட்டால் இடையிடையே முன்பு இடம்பெற்றதைப் போல இப்படியான சம்பவங்கள் இடம்பெறுகிறதா என்ற கேள்வி ஒரு முக்கியமான கேள்வி. அதேவேளையிலே தையிட்டியில் அமைக்கப்பட்டுள்ள சட்டவிரோத விகாரை, அந்த திஸ்ஸ விகாரைக்கு எதிரான போராட்டத்தை நேற்றைய நாளிலும் மக்கள் முன்னெடுத்திருந்தார்கள். அந்த போராட்டம் பற்றி எழுந்திருக்கின்ற கருத்துக்கள், அதுபோல அந்த போராட்டத்தில் கலந்து கொண்ட போலீசார் அங்கே குழுமியிருந்த மக்கள் மற்றும் அரசியல்வாதிகளை கலைக்க முற்பட்டதில் இடம்பெற்ற பரபரப்பு, சர்ச்சைகள், சலசலப்பு போன்ற விடயங்களை தனி காணொலியாக பதிவிட்டிருந்தேன். அதிலே குறிப்பிடப்பட்டுள்ள சில மக்களின் கருத்துக்களை பற்றியும் சில விடயங்களை இங்கே கேள்வியாகவும் கொண்டு வர வேண்டும், கருத்துக்களாகவும் சொல்ல வேண்டும். அதை பற்றி பார்க்கலாம். இதேவேளையிலே நேற்றைய நாளில் அதிகமாக பேசப்பட்ட விடயங்களில் ஒன்று சபாநாயகரின் பதவி விலகல். சபாநாயகர் அசோக சபுமல் ரான்வல தன்னுடைய பதவி விலகலை பற்றி ஊடகங்களில் நேற்று முன்தினம் அறிவித்திருந்தார். ஆனால் நேற்றைய நாள் தான் உத்தியோகபூர்வமாக ஜனாதிபதி இதை ஏற்றுக்கொண்டதாக ஜனாதிபதியின் செயலாளரால் நாடாளுமன்ற செயலாளருக்கு இந்த ஒப்புதல் வழங்கப்பட்டுகிறது. இதேவேளை வருகின்ற 17ஆம் தேதி நாளை மறுதினம் நாடாளுமன்றம் கூடுகின்ற வேளையில் புதிய சபாநாயகர் தெரிவு செய்யப்பட வேண்டும். இந்த புதிய சபாநாயகரின் தெரிவுகள் பற்றி பல்வேறு கருத்துக்கள் பரவி வருகின்ற நேரத்தில் எப்படியும் ஆளுங்கட்சி தரப்பிலிருந்துதான் ஒருவர் சபாநாயகராக தெரிவு செய்யப்பட போகிறார் என்பது உறுதி. காரணம், அவர்களிடம் அறுதி பெரும்பான்மை இருக்கிறது. 3-2 பங்கு பெரும்பான்மை இருக்கும் போது வேறு யாரால் ஒருவர் சபாநாயகராக முன்மொழியப்பட்டாலும் அவர்கள் வாக்கின் அடிப்படையில் வெற்றி பெற்று வரக்கூடிய வாய்ப்பு கிடையாது. எனவே ஏகமனதாக அசோக சபுமல் ரன்வல சபாநாயகராக தெரிவு செய்யப்பட்டது போல இன்னொருவர் தெரிவு செய்யப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அப்படி 3 பேரின் பரிந்துரைகள் வழங்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது அரசாங்கத்துக்குள்ளே. ஆளுங்கட்சி தரப்பிலே இதுவரைக்கும் வழங்கப்பட்ட பரிந்துரைகளின் அடிப்படையில் JVPயின், அதாவது NPP என்று இப்போது அழைக்கப்படுகின்ற அந்த JVPயின் முதலாவது நாடாளுமன்ற உறுப்பினரான நிகால் கலபதி தான் புதிய சபாநாயகராக தெரிவு செய்யப்படுவார் என்று சொல்லி தகவல் அறிந்த வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதை பற்றி பார்க்கலாம். அந்த நிகால் கலபதி யார் என்று சொல்லியும் நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. மறுபக்கம் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு மட்டும் பாதுகாப்பு வழங்குவதற்காக 326 மில்லியன் ரூபாய்கள் செலவழிக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது.
அவ்வளவு பெரிய படையணியை வைத்து அவருக்கான பாதுகாப்பு இவ்வளவு தூரம் வழங்கப்படுகின்ற வேளையில் இது எவ்வளவு தூரம் இனி மிச்சப்படுத்தப்பட போகிறது என்ற கேள்வியோடு என்ன காரணத்துக்காக இந்த செலவு பற்றி நாங்கள் மக்கள் அறிந்து கொள்ள வேண்டாமா, அதை பற்றிய விடயங்களையும் கொண்டு வருகிறேன். இன்னும் பல விவரங்கள் இருக்கிறன, அவை பற்றியும் பேசுவோம். விரிவான செய்திகளுக்குள் இப்பொழுது செல்வோம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உத்தியோகபூர்வமாக தன்னுடைய முதலாவது வெளிநாட்டு விஜயத்தை இன்றைய நாளில் மேற்கொள்கிறார். அவர் ஜனாதிபதியாக பதவியேற்றவுடன் உடனடியாக அவருக்கு அழைப்பு விடுத்த நாடு இந்தியா. சீனாவும் அவரை அழைத்திருந்தாலும் இந்தியா தான் முதலாவது உத்தியோகபூர்வமான அழைப்பை விடுத்திருந்தது. இந்திய ஜனாதிபதி திரௌபதி முர்மு அவர்கள் மூலமாக விடுக்கப்பட்ட இந்த உத்தியோகபூர்வமான அழைப்பை ஏற்று அவர் டிசம்பர் மாதத்தில் வருவதாக சொல்லியிருந்தார். இதன் அடிப்படையில் இன்றைய நாளில் புறப்பட்டு வருகின்ற 17ஆம் தேதி நாடு திரும்ப இருக்கின்றார். 17ஆம் தேதி இலங்கை அரசாங்கத்தை பொறுத்தவரையில் மிக தீர்க்கமான ஒரு நாளாக அமையும். நாடாளுமன்ற அமர்வு மீண்டும் இடம்பெறுகிறது. அதில் முக்கியமாக புதிய சபாநாயகர் தெரிவு செய்யப்பட போகிறார். இன்னும் பல்வேறு விடயங்கள் விவாதிக்கப்பட இருக்கின்றன. இப்படி இருக்கின்ற வேளையில் இந்த அனுரகுமார திசாநாயக்க அவர்களது விஜயத்தின் போது இரண்டு நாடுகளுக்கு இடையிலான பன்முக மற்றும் பரஸ்பர நன்மைகள் பயக்கும் உறவுகளை பற்றிய விடயங்கள் வலுப்படுத்தப்பட எதிர்பார்க்கப்படுவதாக இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயம் விடுத்துள்ள செய்தியிலே குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி, அதுபோல இந்திய ஜனாதிபதி திரௌபதி முர்மு மற்றும் இன்னும் இந்தியாவின் முக்கியமான அரசு அதிகாரிகளோடு கலந்துரையாடல்கள் இடம்பெற போகின்றன. இந்த இரண்டு நாடுகளுக்கு இடையிலான வர்த்தக உறவுகள், அதுபோல முதலீடு மற்றும் இதர முக்கியமான விடயங்கள் பற்றி பேசப்படுவதோடு புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒன்று கைச்சாத்திடப்படும் என்று தெரிகிறது. இதேவேளை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சபாநாயகர் அசோக சப்புமல் ரன்வல அவர்களது பதவி விலகலை உத்தியோகபூர்வமாக ஏற்றிருக்கிறார் என்ற தகவல் நேற்றைய நாளில் ஜனாதிபதியின் செயலாளர் மூலமாக நாடாளுமன்ற செயலாளர் குஷானி நாணயக்கார் அவர்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. எனவே உத்தியோகபூர்வமான இந்த அறிவிப்பு மூலமாக இப்போது சபாநாயகரின் பதவி விலகல் ஏற்றுக்கொள்ளப்படுகின்றது. எனவே புதிய சபாநாயகர் வருகின்ற 17ஆம் தேதி தெரிவு செய்யப்படுவார். நாடாளுமன்றம் மீண்டும் கூடியவுடன் எடுக்கப்படுகின்ற முதலாவது நடவடிக்கை இதுதான் இருக்கும். அப்படி இருக்கும்போது பல பேரது கேள்விக்கு நான் இதற்கு முந்தைய செய்திகளை பதில் வழங்கியிருந்தேன். பிரதி சபாநாயகர் சபாநாயகராக பதவியேற்க முடியாத இல்லை, உத்தியோகபூர்வமாக சபாநாயகர் என்று ஒருவர் நியமிக்கப்பட வேண்டும். அதற்கு பிரதி சபாநாயகர் விரும்பினால் அவரை கூட நியமிக்கலாம், யாராவது ஒருவர் முன்மொழிந்து வழிமொழிய வேண்டும். ஆனால் இப்போது இருக்கின்ற நிலையில் சபாநாயகர் ஒருவரை கொண்டு வருவதுதான் ஏற்ற முடிவு என்று சொல்லி அரசாங்கம் முடிவெடுத்திருப்பதாக தெரிகிறது. ஏற்கனவே பிரதி சபாநாயகர் வைத்தியர் ரிஸ்வி சாலி அவர்களது பதவி நிலை குறித்து, அவர்களது தகுதி நிலை குறித்த பல்வேறு கேள்விகள், சந்தேகங்கள் எழுப்பப்பட்டிருப்பதை பற்றி கடந்த காணொலியிலே சொல்லியிருந்தேன். அவர் வைத்திய கலாநிதி அல்ல, வைத்தியர், விசேடத்துவ வைத்தியர் கிடையாது என்று அதை அவர் உறுதிப்படுத்தி தகவல் ஒன்றை வெளியிட்டிருக்கின்றார். தன்னுடைய வைத்தியத்துறை அனுபவத்தை பற்றியும் அவர் பாகிஸ்தானில் மருத்துவராக சான்றிதழ் பெற்றுக்கொண்ட சந்தர்ப்பத்தையும் அவர் குறிப்பிட்டு தன்னுடைய வைத்தியருக்கான அனுபவத்தை பற்றி பல்வேறு விடயங்களை சொல்லியிருக்கின்றார். ஆனால் வைத்திய கலாநிதி இல்லாவிட்டால் சிறப்பு தேர்ச்சி பெற்ற வைத்தியர் என்பதை அவர் எங்கேயும் தானாக வெளிப்படுத்தியதில்லை என்ற விடயங்களையும் வெளிப்படுத்தி இருக்கிறோம். எனவே பிரதி சபாநாயகராக இருக்கிற வைத்தியர் ரிஸ்வி சாலி அவர்களது பெயரும் கட்சியினால், ஆளும் கட்சியினால் தங்களுக்குள்ளே முன்மொழியப்பட்டிருப்பதாக தெரிகிறது. இதுவேளையில் இந்த சபாநாயகர் பதவிக்காக தேசிய மக்கள் சக்தி கூட்டணிக்குள்ளே ஆளும் தரப்புக்குள்ளே 3 பேரது பெயர்கள் பரிந்துரைக்கப்பட்டுள்ளதாக இப்பொழுது செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. குறிப்பாக பிரதி சபாநாயகராக இருக்கின்ற கொழும்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினரான வைத்தியர் ரிஸ்வி சாலி, தேசிய மக்கள் சக்தியின் ஹம்பாந்தோட்டை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினராக JVPயின் ஆரம்பகால நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற நிகால் கலபதி, அதுபோல கொழும்பு மாவட்ட மற்றொரு நாடாளுமன்ற உறுப்பினர் லக்ஷ்மண் நிப்புணாராச்சி ஆகியோரது பெயர்கள் கட்சிக்குள்ளே இப்பொழுது முன்மொழியப்பட்டுள்ளதாகவும், இந்த 3 பேரில் ஒருவரை அரசாங்கம் ஆளும் தரப்பு தெரிவு செய்து நாளைய தினம் திங்கட்கிழமை அறிவிக்கும் என்று சொல்லி கருதப்படுகிறது. நாளைய தினம் முதல் கட்சி அங்கத்தவர்களுக்கு இது பற்றிய தெளிவுரை ஒன்று வழங்கப்படும். பொதுவாக தேசிய மக்கள் சக்தியை பொறுத்தவரையில் அவர்கள் தேர்தல் காலத்திலும் தங்களுடைய மாவட்டத்திலேயே யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் கூட தீர்மானங்கள் எடுக்கப்பட்டு ஆரம்ப கட்ட உறுப்பினர்களுக்கு அது வழங்கப்பட்டு அது மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கப்பட்டதையெல்லாம் நாங்கள் அறிந்திருப்போம். எனவே இதுவும் ஒரு ஏகமனதான தீர்மானமாக இருக்க வேண்டும் என்பதில் அவர்கள் மிக தெளிவாக இருக்கின்றார்கள். இந்த 3 பேரில் யார் பொருத்தமானவராக இருப்பார் என்பது குறித்து தான் இப்பொழுது கட்சிக்குள்ளே ஆக்கப்பூர்வமான வாதங்கள் இடம்பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. நிகால் கலபதி 1994ஆம் ஆண்டு JVP-யாக தேர்தலில் போட்டியிட்ட வேளையில் முதலாவது நாடாளுமன்ற உறுப்பினராக நாடாளுமன்றத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டவர். என்னது அனுப்பி வைக்கப்பட்டவர் என்று சொல்லி நான் அழுத்தமாக சொல்கிறேன் என்று சொன்னால் அவர் தேர்தல் மூலமாக தெரிவு செய்யப்பட்டவர் கிடையாது. 1994ஆம் ஆண்டு 1989ஆம் ஆண்டு வரை ஒரு வன்முறை கட்சியாக, ஒரு போராட்ட இயக்கமாக, குழுவாக, அதுபோல அரசாங்கத்தினால் முன்பு தடை செய்யப்பட்டிருந்த ஒரு அமைப்பாக இருந்த JVP முதல் தடவையாக தேர்தலில் போட்டியிட்ட வேளையில் 1994ஆம் ஆண்டு அவர்களுக்கு ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் கிடைத்திருந்தார். அவர் 94ஆம் ஆண்டு தேர்தல் மூலமாக ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலிருந்து தெரிவு செய்யப்பட்ட ஒரு உறுப்பினர் JPV Vipulaguna என்ற ஒருவர். ஆனால் கட்சியின் கொள்கைகளின் அடிப்படையில் யார் தெரிவு செய்யப்பட்டாலும் தங்களுக்கு பொருத்தமான ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரை அனுப்பி வைப்பதே கட்சியின் கொள்கை என்ற அடிப்படையில் JVP Vipulaguna அவர்களை பதவி விலக சொல்லி, எனவே அந்த JVPயின் ஒழுங்கு வரிசையிலே விருப்பு வாக்குகளின் அடிப்படையில் மூன்றாவது அல்லது நான்காவது இடத்தில் இருந்தவர் தான் நிகால் கலபதி. எனவே மேலே இருந்த ஒரு சிலரையும் வரிசை ஒழுங்கின் அடிப்படையில் பதவி விலகச் செய்து நிகால் கலபதி நாடாளுமன்றத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருந்தார். அவர்தான் JVPயின் முதலாவது நாடாளுமன்ற உறுப்பினராக நாடாளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டவர், இல்லாவிட்டால் அனுப்பி வைக்கப்பட்டவர் என்ற அடிப்படையில் JVPயின் முதலாவது நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற பெருமை நிகால் கலபதிக்கு இருக்கின்றது. இது மட்டுமல்லாமல் அவர் தொடர்ந்து JVPயின் மிக முக்கியமான உறுப்பினராக செயற்பட்டு வந்ததன் அடிப்படையில் தொடர்ந்து வந்த நாடாளுமன்றங்கள், அதற்கு பிறகு வந்த 5 நாடாளுமன்றங்களுக்கு தெரிவு செய்யப்பட்டிருந்தார். இம்முறையும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலிருந்து தெரிவு செய்யப்பட்டாலும் இவருக்கு அமைச்சர், பிரதி அமைச்சர் பதவிகள் வழங்கப்படவில்லை என்பதோடு இப்போது சபாநாயகர் பதவிக்கு இவர் கருத்தில் கொள்ளப்படுவார் என்ற தகவல் வெளியாகி இருக்கிறது. JVPயை பொறுத்தவரையில் தங்களது கட்டுக்கோப்பான நடவடிக்கைகளின் அடிப்படையில் தொடர்ச்சியாக கட்சியில எங்காம் வகிப்பவர்களுக்கு சரியான இடத்தை வழங்குவதில் அவர்கள் இப்பொழுது முன்னிற்பார்கள். இம்முறை ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலிருந்து பிரதி அமைச்சராக ஒருவரும் அமைச்சராக ஒருவரும் தெரிவு செய்யப்பட்டாலும் இவருக்கான பதவி நிலை எதுவும் வழங்கப்படாததையும் இங்கே சுட்டிக்காட்ட வேண்டும். இந்த அரசாங்கம் மீது இப்போது மக்களுக்கு இருக்கின்ற விமர்சனங்களை பொறுத்தவரையில் ஒரு பக்கம் இந்த அரிசி தட்டுப்பாடு, முட்டை, தேங்காய் விலைகள் போன்ற விடயங்கள் எல்லாம் ஒரு பக்கம் தள்ளி வைக்கப்பட்டுவிட்டன. எரிபொருள், மின்சார கட்டணம் தொடர்பான விடயங்களும் பின்தள்ளப்பட்டுவிட்டன. இப்பொழுது இந்த கல்வி தகமை பற்றிய பேச்சு, யார் யார் என்னென்ன கல்வி தகமை கொண்டவர்கள், ஒரு கல்வி அறிவு கொண்ட புதிய அரசாங்கம் ஒன்றை தெரிவு செய்திருக்கிறோம், மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறோம், சிரமதானத்தை கொண்டு வந்திருக்கிறோம் என்று சொன்ன அரசாங்கம் இப்பொழுது பதவி நிலைக்கு கொண்டு வரப்பட்டவர்களில் பல பேர் தங்களது கல்வி தகமை குறித்து சரியான ஆதாரங்களை வெளிப்படுத்த முடியாமல் இருக்கிறார்கள் என்பது அரசாங்கத்துக்கு தலைகுனிவு, இது அரசாங்கத்தின் நட்பெயருக்கு களங்கம் விளைவிக்கின்ற விடயம் என்று சொல்லியெல்லாம் விமர்சிக்கப்பட்டுக் கொண்டு வருகிறது.
இந்த விமர்சனத்தை நான் சொல்லும் போது நீங்கள் ஒரு அரசியல்வாதியாக பார்க்கிறீர்கள். இந்த இடத்திலே மக்கள் சொல்லுகின்ற வேளையில் இல்லாவிட்டால் நான் அரசியல்வாதியாக வராமல் இது முன்பிருந்த செய்திகளாக கொண்டு வந்திருந்தால் உங்களில் பல பேர் இதை ஏற்றுக்கொண்டிருக்கலாம். இதுதான் வித்தியாசம். என்னை பொறுத்தவரை நான் இதில் மிக தெளிவான ஆதாரங்களோடு தான் குற்றச்சாட்டுகளை சுமத்துகிறேன். மற்றபடி பாராட்டும் போது சரியாக பாராட்டுகிறேன். இந்த இடத்திலே சபாநாயகர் தன்னுடைய பதவி விலகுவதற்காக எடுத்த முடிவு சரியானது. ஆனால் அந்த இடத்திலே கட்சியாக ஜனாதிபதியோ இல்லாவிட்டால் தேசிய மக்கள் சக்தியோ JVPயோ இதுவரை கட்சியாக நடவடிக்கை எடுக்கவில்லை என்ற விடயத்தையும் சுட்டிக்காட்டியிருந்தேன். இந்த சபாநாயகர் அசோக சப்புமல் ரன்வல அவர்களது கலாநிதி பட்டம் குறித்த கேள்வி, அவரது கல்வி தகமை குறித்த கேள்வி எழுப்பப்பட்டதுக்கு பிறகு, அதற்கு பிறகு இன்னும் 2 கலாநிதி பட்டங்கள் குறித்த அமைச்சர்கள் தங்களுடைய அந்த கலாநிதி பட்டங்களை நீக்கி இருந்தார்கள் என்பதை பார்த்தோம். ஒருவர் நீதி தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சரான ஹர்ஷன நாணயக்கார, அதுபோல நகர அபிவிருத்தி அமைச்சர் அனுர கருணாதிலக அவர்களது பெயர்களும் இவ்வாறு கலாநிதி பட்டத்தோடு சேர்த்து இருந்து பின்னர் அகற்றப்பட்டிருப்பதை பார்த்தோம். இதற்கு பிறகு இப்போது நாடாளுமன்ற இணையதளத்திலிருந்து தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் சில அமைச்சர்கள், பிரதி அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஆகியோரது கல்வி தகமைகள் நீக்கப்பட்டு வெறும் பெயர்கள் மட்டும் அங்கே காணப்படுவதை பார்த்திருக்கிறோம். இதற்கான காரணங்களை மக்கள் இப்பொழுது அவதானித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த இடத்திலே நான் தனியே இந்த 159 தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர்களை பற்றி மட்டும் குறிப்பிடவில்லை. அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களது போலி கல்வி தகமைகள் இருந்தால் அவை நீக்கப்பட வேண்டும். இதை மக்களை ஏமாற்றுவதற்கு பயன்படுத்தப்பட்ட உக்திகளாக நாங்கள் கருதி இவற்றை கண்டிக்க வேண்டும். சட்ட ரீதியாக இவர்களுக்கு எதிரான நடவடிக்கைகளை அந்த கட்சிகளை எடுக்க வேண்டும் என்பதை இங்கே சுட்டிக்காட்டுகிறேன். குறிப்பாக மக்கள் உண்மையில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கல்வி தகமைகளோடு வரக்கூடியவர்கள் இல்லாவிட்டால் சிறப்பு தேர்ச்சி பெற்றவர்களாக அவர்கள் கருதி உண்மையில் தெரிவு செய்யவில்லை. ஆனால் வாக்குறுதி வழங்கிய இந்த கட்சிகளும் தேசிய மக்கள் சக்தி மிக முக்கியமாக மாற்றம் ஒன்றை கொண்டு வருகிறோம், தங்களது கல்வித்துறை சார்ந்தவர்கள் படித்தவர்கள் ஆகியோர் தான் அரசியலுக்கு வருகின்றார்கள் என்று சொல்லியெல்லாம் அவர்கள் குறிப்பிட்டுத்தான் மக்களை ஏமாற்றியதாக நாங்கள் இங்கே பார்க்க வேண்டியிருக்கிறது.
இதில் இன்னும் 2 JVP உறுப்பினர்களை பற்றி சமூக வலைத்தளங்களில் பதியப்பட்ட சில விடயங்களை பார்த்தேன். ஒருவர் பொறியியலாளர் என்று சொல்லி தன்னை தேர்தல் பிரசாரங்களின் போது விளம்பரப்படுத்திய ஒருவர் கேகாலையில் போட்டியிட்டு நாடாளுமன்றத்துக்கு தெரிவான கோசல ஜெயவீர். அவர் இப்போது தன்னுடைய பதவி நிலையை நாடாளுமன்ற இணையதளத்திலே உதவி பொறியியலாளர் என்று சொல்லி பதிந்திருக்கிறார். இன்னும் ஒருவர் தகவல் தொழில்நுட்ப பொறியியலாளர் என்று சொல்லி தேர்தல் பிரசாரங்களில் குறிப்பிட்ட ஒருவர் கண்டியிலே போட்டியிட்டு நாடாளுமன்றத்துக்கு தெரிவான தனுர திசாநாயக்க இப்போது நாடாளுமன்ற இணையதளத்தில் பொறியியலாளர் என்று குறிப்பிடாமல் வேறு தொழில் பார்ப்பதாக சொல்லியிருக்கிறார். இன்னும் இப்படி பல பேர் வரப்போகிறார்களா? தங்களுடைய கல்வி தகமைகளை பொய் சொல்லி நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றவர்கள் என்று இருக்கின்றார்களா? இது மக்களின் கவனத்துக்கு கொண்டு வரப்பட வேண்டிய விடயம்.
இந்த இடத்திலே கடந்த காலங்களில் சில அரசியல்வாதிகள் தங்களை போலி கலாநிதிகளாக உருவாக்கி கொண்டு போலி கல்விமான்களாக கொண்டு வந்து கல்வி தகமைகளை இப்படி மாற்றி போலியாக காட்டிய விடயத்தை குறித்து எதுவும் கேள்வி எழுப்பவில்லையே என்று சொல்லி நிறைய பேர் கேட்டால் அவர்கள் வரலாறுகளை மறந்தவர்களாக இருந்தார்கள். அந்த காலத்திலிருந்து விரல் நீட்டி நாங்கள் அவர்களை சுட்டிக்காட்டி இருக்கிறோம், பெயர்களை குறிப்பிட்டு அவர்களை பற்றி தெளிவுபடுத்தி இருக்கிறோம். இப்போது நாங்கள் குறிப்பிடுவதற்கான காரணம், அவர்களிலிருந்து மாற்றம் பெற்று ஒரு வித்தியாசமான அரசியல் கலாச்சாரத்தை கொண்டு வருகிறோம் என்று குறிப்பிட்ட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான இந்த அரசாங்கத்திலும் அப்படி போலி முகமூடிகளை அணிந்து கொண்டு வருகிறோர் இருந்தால் அவர்கள் கண்டிக்கப்பட வேண்டியவர்கள், அதுபோல மக்களாலும் சட்ட ரீதியாகவும் தண்டிக்கப்பட வேண்டியவர்கள் என்பதை வலியுறுத்தத்தான் இந்த விடயங்களை இங்கே சுட்டிக்காட்டுகிறேன். இந்த இடத்திலே அடுத்து தையிட்டி விவகாரம் பற்றி பார்க்க வேண்டும். தையிட்டியிலே பொதுமக்களுக்கு சொந்தமான காணிகளை இராணுவம் ஆக்கிரமித்து வைத்திருக்கின்ற அந்த இடத்திலே
சட்டவிரோதமாக திஸ்ஸ விகாரை என்று சொல்லி ஒரு விகாரை அமைக்கப்படுகிறது. கடந்த காலங்களில் இதற்கு தொடர்ச்சியான எதிர்ப்புகள் வெளிப்படுத்தப்பட்டன. குறிப்பாக கடந்த வருடம் தமிழ் தேசிய கட்சிகள் அனைத்தும் ஒன்றாக சேர்ந்து இதற்கு தங்களுடைய எதிர்ப்பு போராட்டத்தை நடத்தியிருந்தன. அப்படி இருக்கும்போது இப்போது பல பேரது கேள்வி, ஏன் இலங்கையின் பல்வேறு இடங்களில் சைவ கோவில்கள் இருக்கின்றன தானே, அப்படி இருக்கும்போது இந்த பௌத்த விகாரை உருவாக்கப்படுவதில் என்ன தவறு? பௌத்த விகாரை ஒன்று தமிழர் வாழ்கின்ற பகுதிகளில் உருவாக்கப்பட்டால் அதில் என்ன தவறு என்று சொல்லி பல பேர் கேள்விகளை எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். இதிலே ஒரு முக்கியமான விடயம் இருக்கிறது. தமிழ் மக்கள், சைவ மக்கள் சரிந்து வாழுகின்ற இடங்களில், இஸ்லாமிய மக்கள் சரிந்து வாழ்கின்ற இடங்களில் கோவில்களோ பள்ளிவாசல்களோ இருக்கலாம். பௌத்த மக்கள் பெரிய அளவில் இல்லாத தனியே இராணுவத்தினர் மட்டும் இருக்கின்ற இடங்களில் எதற்காக இப்படி தேவையில்லாமல் விகாரை? ஒரு விகாரை, ஒரு பௌத்த விகாரை ஒன்று உருவாக்கப்பட்டால் அதை சுற்றி குடியேற்றங்கள் வேண்டும் என்று உருவாக்கப்பட்டு அந்த இடம் மேலும் ஆக்கிரமிக்கப்படும் என்ற அடிப்படையில் தான் இது வரலாறு நாங்கள் கண்ட விடயம். வரலாற்றிலே தமிழ் பேசும் மக்கள் சரிந்து வாழ்கின்ற பல்வேறு இடங்களில் முதலில் குட்டியாக ஒரு புத்தர் சிலை ஒன்று வைக்கப்பட்டு பின்னர் அதை சுற்றி விகாரம் ஒன்று உருவாக்கப்பட்டு அதை சுற்றி குடியிருப்புகள் வந்து சட்டவிரோத குடியேற்றங்கள், ஆக்கிரமிப்புகள் இடம்பெறும் என்பதை நாங்கள் காலாகாலமாக பார்த்திருக்கிறோம். இதன் அடிப்படையில் தான் சிங்கள மக்கள், பௌத்த மக்கள் வாழாத ஒரு இடத்திலே எதற்காக இந்த தையிட்டி விகாரை என்ற ஒரு விகாரை உருவாக்கப்பட வேண்டும் என்ற கேள்வியை எழுப்பியிருக்கிறோம். இன்னும் ஒரு கேள்வி பல பேரால் எழுப்பப்பட்டிருக்கின்ற ஒரு விடயம் ஒன்று, இத்தனை காலமும் இந்த விகாரை கட்டி எழுப்பப்படும் வரை இவர்கள் எங்கே இருந்தார்கள் என்று ஒரு விடயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். அந்த இடம் ஆக்கிரமிக்கப்பட்ட பிரதேசம், சட்டபூர்வமாக மக்கள் நடமாட்டத்துக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கவில்லை. எனவே ஒரு சிறிய இடமாக இருந்த அந்த இடத்தில் மக்கள் 14 பேருக்கு சொந்தமான அந்த காணி, அந்த 14 பேருக்கு சொந்தமான அந்த காணியை ஆக்கிரமித்து வைத்திருந்த இராணுவத்தினர் மக்களை அங்கே பிரவேசிக்க அனுமதித்திருக்கவில்லை. இதன் அடிப்படையில் அந்த விகாரை பெரிதாக கட்டி எழுப்பப்பட்டு தொலை தூரத்திலிருந்து பார்க்கின்ற அளவுக்கு தெரிந்த பிறகுதான் அப்படி ஒரு விகாரை ஒன்று அங்கே உருவாக்கப்பட்டது என்பதை பல பேரும் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருந்தது. அன்றிலிருந்து தொடர்ச்சியாக இந்த போராட்டம் பொதுமக்களால் நடத்தப்பட்டு வருகிறது. இதில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் இந்த போராட்டத்தில் இருக்கிறது. ஆனால் இது பொதுமக்களால் தான் முன்னின்று நடத்தப்படுகின்ற போராட்டம். ஒவ்வொரு பூரணி தினத்திலும் அதிகமாக தெற்கு பகுதி மற்றும் இதர பகுதியிலிருந்து சிங்கள மற்றும் பௌத்த மக்கள் அங்கே வருகின்ற வேளையில் அவர்களுக்கு தங்களுடைய எதிர்ப்பை வெளிப்படுத்துவதற்காக ஒன்றுபட்டு இந்த போராட்டங்களை நடத்துகின்றார்கள். நேற்று மற்றும் நேற்று முன்தினம் ஆகிய நாட்களில் நடத்தப்பட்ட இந்த போராட்டத்திலும் பொதுமக்களும் அந்த காணிக்கை சொந்தக்காரர்களும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினரும் அங்கே இணைந்திருந்தார்கள். இந்த போராட்டத்தின் போது பொதுமக்களுக்கும் போலீசாருக்கும் இடையில் ஏற்பட்ட முறுகல் பற்றி தனியான காணொலி பதிவு ஒன்றை பகிர்ந்திருந்தேன். அங்கே பதிவிட்ட பல பேரும் இப்பொழுது இணக்கம் பேச வந்திருக்கின்றார்கள். இந்த இணக்கமானது பொதுமக்களது உரிமைகள் பற்றி, மக்களுக்கான உரிமைகள் வழங்கப்பட்டால் இந்த இணக்கம் பேசுவதில் பரவாயில்லை, சம உரிமை பற்றி பேசுவதில் பிரச்சனை இல்லை. இதைத்தான் அடிக்கடி சொல்லி வருகிறேன். எங்களது உரிமைகள் மறுக்கப்படும் இடத்தில் இப்படியான போராட்டங்கள் நடத்தப்படத்தான் வேண்டும். மக்களுக்கான உரிமைகள் சரியான முறையில் வழங்கப்பட்டால் அவர்கள் இப்படி போராட மாட்டார்கள். ஆக்கிரமிக்கப்பட்ட அவர்களது நிலங்கள் அங்கே வழங்கப்பட வேண்டும். அந்த காணிக்கு சொந்தக்காரர்கள் தங்களது உரிமைகளை கேட்கின்றார்கள். எனவேதான் சட்டவிரோத விகாரை என்று அதை குறிப்பிட்டு இந்த சட்டவிரோத கட்டுமானத்தை அகற்றி தங்களுக்கான இடங்களை மீண்டும் மீட்டு தருமாறு அந்த மக்கள் கோருகின்றார்கள். இதற்கு நியாயமான தீர்ப்பு எவ்வாறு வழங்கப்படும் என்ற கேள்விதான் இப்போது அனைவர் மத்தியிலும் இருக்கின்ற ஒரு முக்கியமான கேள்வி.
அங்கே வருகை தந்திருந்த போலீஸ் அதிகாரியும் போலீசாரும் இனவாதமாக நடந்து கொண்டதாகவும் அவர்களுக்கு எதிராக இனவாதிகள் என்று குரல் எழுப்பியும் மக்கள் தங்களுடைய எதிர்ப்பை வெளிப்படுத்தி இருந்தார்கள். தங்களுக்கான நியாயம் கிடைக்கும் வரை இந்த போராட்டம் தொடரும் என்று சொல்லி அவர்கள் வெளிப்படுத்தியிருந்தார்கள். இப்போது மக்களுக்கான உரிமை வழங்கப்படும், மக்களுக்கான நியாயமான விடயம் அனைத்து மக்களுக்கும் ஒரே மாதிரியான தீர்வு வழங்கப்படும் என்று குறிப்பிடுகிற அரசாங்கம் இதற்கு என்ன கேள்வி எழுப்புகிறது என்று மக்கள் கேட்கின்றார்கள். அதேபோல யாழ்ப்பாணத்திலே அமைச்சர் ஒருவர், அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன், அதுபோல மக்களால் தெரிவு செய்யப்பட்ட 3 தேசிய மக்கள் சக்தியின் பிரதிநிதிகள் இருக்கின்றார்கள். அவர்களிடமும் இந்த விடயத்தை முன்வைக்கிறோம். அவர்களால் இந்த மக்களுக்கு வழங்கக்கூடிய தீர்வு என்ன, வாக்குறுதி என்ன என்ற விடயத்தை அறிந்து கொள்ள. தமிழரசு கட்சியின் மத்திய குழு நேற்றைய நாளில் வவுனியாவில் கூடியிருந்தது. இந்த மத்திய குழு கூட்டம் தலைமைத்துவ கேள்விகள் பிரச்சனைகளோடு மிக குழப்பகரமாக முடிவடைந்திருப்பதாக தெரிகிறது. தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டத்தில் நேற்றைய நாளில் பல்வேறு தீர்மானங்கள் எடுக்கப்பட இருந்தாலும் இறுதியாக தலைமைத்துவ குழப்பம் காரணமாக மிகப்பெரிய ஒரு குழப்பத்தோடு இது நின்றிருந்ததாக தெரிகிறது. இப்போது அங்கே தமிழரசு கட்சியை பொறுத்தவரையில் மாவை சேனாதிராஜா தலைவராக இருக்கின்றார். ஆனால் ஸ்ரீதரன் அதுக்கு பிறகு இடம்பெற்ற தலைமைத்துவ தேர்தலின் போது சுமந்திரனும் ஸ்ரீதரனும் போட்டியிட்டிருந்தார்கள். யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தலைவராக தெரிவு செய்யப்பட்டார். அந்த விடயத்தில் ஸ்ரீதரன் தான் தலைவராக தெரிவு செய்யப்பட்டார் என்பதை முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரான சுமந்திரன் ஏற்றுக்கொண்டிருந்தார். அதற்கு பிறகு இடம்பெற்ற தெரிவுகளின் போது இடம்பெற்ற குழப்பம் காரணமாக இப்போது சட்ட ரீதியாக இது தீர்க்கப்பட வேண்டும் என்று நீதிமன்றத்தில் இழுபறியில் இருக்கிறது. இந்த இடத்திலே தான் தமிழரசு கட்சியின் தலைமைத்துவம் தொடர்பாக நீண்ட காலமாக இழுபறியில் இருக்கின்ற இந்த விடயத்தை இப்போது தீர்க்கலாம் என்று நேற்று சனிக்கிழமை வவுனியாவில் ஒரு தனியார் விருந்தகத்திலே கூட்டம் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. மத்திய குழு கூட்டம். கடந்த காலங்களில் முக்கியமான தீர்மானங்கள் எடுக்கப்படும் போது வராத அளவுக்கு நேற்றைய நாளில் மத்திய குழு கூட்டத்தில் அதிகமான மத்திய குழு உறுப்பினர்கள் வருகை தந்ததாக சொல்லப்படுகிறது. நேற்று காலை 10:30க்கு ஆரம்பித்து மாலை வரை இந்த கூட்டம் நீடித்திருந்தது. கூட்டம் ஆரம்பிக்க முதல் தலைவர் மாவை சேனாதிராஜா அவர்கள் வருகை தரவில்லை. அவர் வருகை தர தாமதமானதன் காரணமாக ஒரு இழுபறி இடம்பெற்றதாக சொல்லப்படுகிறது. அதற்கு பிறகு மாவை சேனாதிராஜா வரும் வரை அந்த கூட்டத்தை நடத்த வேண்டாம் என்று ஒரு பக்கமும், அதுபோல அவர் வந்தால் வராவிட்டால் பரவாயில்லை கூட்டத்தை நடத்தலாம் என்று இன்னொரு பக்கமும் இழுபறி இருந்ததாக சொல்லப்படுது. பின்னர் மாவை சேனாதிராஜா கூட்டத்துக்கு வந்து இந்த கூட்டம் ஆரம்பித்திருந்தது. கடந்த தேர்தல் காலங்களின் போது மாவை சேனாதிராஜா தலைமை பதவியிலிருந்து விலகி இருப்பதால் அவருக்கு பதிலாக இன்னொருவரை தலைவராக நியமிக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு தரப்பு கேட்டுக்கொண்டதாக தெரிகிறது. இன்னும் ஒரு சிலர் மாவை சேனாதிராஜாவை தலைவராக நீடிக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டதாக சொல்லப்படுகிறது.
நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனும் மாவை சேனாதிராஜா தொடர்ந்து தலைவராக நீடிப்பார் என்று குறிப்பிட்டதாக சொல்லப்பட்டது. எனவே இந்த கூட்டம் நேற்றைய நாள் முழுக்க முடிவெட்டப்படாமல் இந்த இழுபறியிலே இருந்ததாக கருதப்படுகிறது. எனவே இந்த இழுபறி நிலை காரணமாக நேற்றைய நாளில் தீர்மானங்கள் எடுக்கப்படவில்லை என்று சொல்லி தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பாக மூன்று விதமான கருத்துக்கள் இப்பொழுது வெளியிடப்படுகின்றன. குறிப்பாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் அவர் தெரிவித்த கருத்தின் அடிப்படையில் கட்சியின் கூட்டத்துக்கு யார் தலைமை தாங்குவது என்ற கேள்வி எழுந்திருந்தது. மாவை சேனாதிராஜா கடந்த அக்டோபர் மாதத்திலேயே தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்திருந்த, அதாவது ஜனாதிபதி தேர்தல் காலத்திலேயே, அதன் பிறகு இடம்பெற்ற அரசியல் குழு கூட்டத்தில் அது தொடர்பாக செயலாளர் அவரிடம் தெளிவுபடுத்துமாறு கூறியிருந்தார், கடிதமும் அனுப்பியிருந்தார். இருப்பினும் அவர் அதற்கு பதில் சொல்லியிருக்கவில்லை. இதனால் செயலாளர் அவரது ராஜினாமா நடைமுறைக்கு வந்ததாக எடுத்துக்கொண்டு அடுத்த கட்ட நடவடிக்கையை மேற்கொண்டிருந்தார் என்று சொல்லி இங்கே குறிப்பிடப்படுகிறது. அதன் பிறகு அவர் தன்னுடைய பதவி விலகலை மீளப் பெற்றுக் கொள்வது தொடர்பாக அவரது கையொப்பமிடப்பட்டுள்ளதாக காட்டப்படுகின்ற ஒரு கடிதத்தை அப்போதைய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த இப்போதைய யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் மூலம் செயலாளருக்கு அனுப்பப்பட்டிருந்ததாக சுமந்திரன் சுட்டிக்காட்டுகிறார். எனவே அவர் பதவி விலகி இருப்பதால் கட்சியின் அடுத்த மாநாடு வரைக்கும் எஞ்சியிருக்கிற காலத்துக்கு மத்திய செயற்குழு ஒருவரை தலைவராக நியமிக்க முடியும் என்ற அடிப்படையில் யாப்பின் அடிப்படையில் CVK Sivagnanam சிரேஷ்ட துணைத் தலைவர் அவரை அந்த பதவி நிலைக்கு நியமிக்குமாறு முன்மொழியப்பட்டு வழிமொழியப்பட்டிருந்தது. இதேவேளை மாவை சேனாதிராஜா தன்னுடைய கடிதத்தை இப்பொழுது பின்வாங்கி இருக்கின்றார் என்ற காரணத்தினால் அவர் தொடர்ந்து இருக்க வேண்டும் என்ற மாற்று முன்மொழிவும் சொல்லப்பட்டிருந்தது. இதனால் குறித்த விடயம் தொடர்பாக நீண்ட விவாதம் நேற்றைய நாளில் இடம்பெற்றதாக சுமந்திரன் குறிப்பிடுகின்றார். பின்னர் சுமந்திரன் குறிப்பிட்டதாக இன்னும் ஒரு ஊடகத்தில் வெளியான செய்தியின் அடிப்படையில் தமிழரசு கட்சியில் இப்பொழுது நிலவுகின்ற இந்த குழப்பத்தின் அடிப்படையில் கடந்த காலங்களில் கட்சியின் முடிவுக்கு மாறாக செயற்பட்ட பல பேர் கட்சியிலிருந்து நீக்கப்படுவார்கள், இன்னும் ஒரு சிலர் இடைநிறுத்தப்படுவார்கள் என்று சொல்லி முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரான சுமந்திரன் குறிப்பிட்டிருக்கின்றார். மத்திய குழு கூட்டத்துக்கு பிறகு ஊடகங்களுக்கு தெரிவித்த தகவலின் அடிப்படையில் அவர் குறிப்பிட்டதாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக கட்சிக்கு எதிராக செயற்பட்டவர்கள், கட்சிக்கு எதிராக அந்த நடவடிக்கைகளுக்கு எதிராக போட்டியிட்டவர்களை உடனடியாக கட்சியிலிருந்து நீக்குவதற்கு பொதுச் செயலாளருக்கு அதிகாரம் இருக்கிறது என்று சொல்லி அவர் இங்கே குறிப்பிட்டார். இன்னொரு பக்கம் இப்பொழுது கட்சியின் நாடாளுமன்ற பேச்சாளராக செயற்படுகின்ற மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினரான ஸ்ரீநேசன் நாடாளுமன்ற உறுப்பினர் இன்னொரு விடயத்தை சொல்கின்றார். கடந்த தேர்தலில் இலங்கை தமிழரசு கட்சியிலிருந்து விலகிச் செயற்பட்டவர்களை கட்சியிலிருந்து நீக்குவதாக ஏகமனதாக தீர்மானம் எதுவும் எடுக்கப்படவில்லை. வவுனியாவில் நேற்றைய நாளில் இடம்பெற்ற இந்த கூட்டத்துக்கு பிறகு அவர் தன்னுடைய கருத்தை இவ்வாறு சொல்லியிருக்கின்றார். ஸ்ரீநேசன் இது பற்றி சொல்லும் போது நேற்று நடைபெற்ற இந்த கூட்டத்தில் பல்வேறு நிகழ்ச்சி நிரல் விடயங்கள் பேசப்பட்டது. ஆனால் ஒரு விடயம்தான் அதிகமாக ஆராயப்பட்டது என்பதை சொல்கின்றார். தமிழரசு கட்சி தலைவரின் பதவி விலகல் கடிதம் தொடர்பாக வாத பிரதிவாதங்கள் இங்கே இடம்பெற்றிருந்தன. என்றாலும் அவர் அந்த பதவி விலகல் கடிதத்தை வாபஸ் பெற்றிருப்பதாக சொல்லப்பட்ட வேளையில் இரண்டு கருத்துக்கள் இருந்த போதிலும் கூட கடிதம் கொடுத்ததுக்கு பிறகு அவர் அந்த பதவியிலிருந்து விலகிவிட்டார் என்று குறிப்பிட்டப்பட்ட ஒரு கருத்தும், அதுபோல இந்த கடிதத்தை அவர் மீள பெற்றுக் கொண்டார் என்ற அடிப்படையில் அவரே தலைவராக நீடிக்கலாம் என்ற விடயமும் கொண்டு வரப்பட்டது. எனவே கூட்டம் வருகின்ற 28ஆம் தேதி வரை ஒத்திவைத்து மீண்டும் கூட்டத்தை கூட்டி யார் தலைவர் என்று முடிவு காணப்படும் என்று சொல்லி ஸ்ரீநேசன் ஊடகங்களுக்கு தெரிவித்திருக்கிறார். தேர்தலில் ஏற்பட்ட பின்னடைவு குறித்தும் பேசப்பட்டதாகவும், குறிப்பாக வடக்கு மாகாணத்தில் ஏற்பட்ட பின்னடைவை பற்றி பேசப்பட்டிருப்பதாகவும், இதற்கு பதவி விலகல் ஒரு காரணம் என்று சொல்லப்பட்டாலும் இன்னும் பல காரணங்கள் இருக்கின்றன. எனவே அவற்றை சுயாதீனமாக நடுநிலையாக ஒரு ஆய்வுக்குழு மூலம் ஆராய்ந்து அறிக்கைப்படுத்திய பிறகுதான் இந்த விடயங்கள் பேசப்படும் என்று சொல்லி குறிப்பிட்டதாக இங்கே சொல்லப்படுகிறது.
அதே வேளையிலே நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தன்னுடைய கருத்தை இங்கே சொல்லும்போது கட்சியின் ஒற்றுமை, குறிப்பாக தமிழ் கட்சிகளின் ஒற்றுமை குறித்த பல்வேறு விடயங்கள் பற்றி இங்கே பேசப்படும் போது தனிப்பட்ட முறையில் தன்னுடைய ஆதரவு இருப்பதாக சொல்கின்றார். தமிழ் கட்சிகளின் ஒற்றுமைக்கான ஆணையை மக்கள் தந்துள்ள போதிலும் தனி மனிதனாக தன்னால் எதுவும் செய்ய முடியாது என்று கட்சியின் மத்திய மற்றும் அரசியல் குழுக்களின் தீர்மானங்கள் இதற்கு அவசியமாகின்றன என்று குறிப்பிடுகிறார். இதற்கு அண்மையில் ஸ்ரீதரன் அவர்கள் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மற்றும் செல்வம் அடைக்கலநாதன் ஆகியோர் இப்போது அவர்களோடு சேர்ந்து பயணிக்கின்ற அந்த விடயம் பற்றி கேள்வி எழுப்பப்பட்ட வேளையில் தான் தன்னை பொறுத்தவரைக்கும் அவர்கள் தங்களோடு இணைந்து பயணிக்கின்றார்கள் என்பது குறித்து தனக்கு தெரியாது. ஆனால் கட்சியின் மத்திய குழு அதுபோல அரசியல் குழுவிலே கலந்துரையாடி தீர்மானம் எடுக்கப்பட்டதுக்கு பிறகு சேர்ந்து செயற்படுதல், இணைந்து பயணிப்பது, அரசியல் ரீதியான ஒரே கொள்கையை கொண்டு வருவது போன்ற விடயங்கள் பற்றி ஆராயப்படும் என்று குறிப்பிடுகின்றனர். ஆனால் தனிப்பட்ட முறையில் தன்னுடைய ஆதரவு இங்கே இருக்கும் என்று குறிப்பிடுகின்ற அவர் தங்களுடைய கட்சியை பலப்படுத்துவதற்கும் கூட்டமைப்பை உருவாக்கி மக்களிடம் கொண்டு செல்வதற்கான ஆணையை தாருங்கள் என்று கேட்டிருப்பதாகவும் அந்த ஆணையை மக்கள் தந்திருக்கின்றார்கள் என்றாலும் தனி மனிதனாக தன்னால் செயற்பட முடியாது, கட்சி தான் இதற்கான இணக்கத்தை வழங்க வேண்டும் என்று ஸ்ரீதரன் எம்பி குறிப்பிட்டிருக்கிறார். இந்த மக்கள் ஆணை என்று சொல்லப்படும் போதுதான் மக்கள் ஆணை குறித்த தெளிவோடே தங்களுடைய அரசாங்கம் செயற்படுகிறது. மக்கள் தங்களுக்கு வாக்களித்த அடிப்படையில் அவர்களுக்கு நீதிக்கு விரோதமாக தாங்கள் எதுவும் நடந்து கொள்ளப் போவதில்லை என்று அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ குறிப்பிடுகிறார். அவர் ஊடகங்களுக்கு இது பற்றி தெரிவிக்கும் போது நேற்றைய நாளில் களுத்துறையில் இடம்பெற்ற ஒரு கூட்டம் ஒன்றின் போது கல்வி தகமை தொடர்பான ஆவணங்களை உறுதிப்படுத்த முடியாமையினால் ஒழுக்கமான முறையில் சபாநாயகர் பதவி விலகி இருக்கின்றார். இந்த நாட்டில் இதற்கு முதல் இவ்வாறு யாரும் பதவி விலகியது கிடையாது. ஒரு முன்மாதிரியான அரசியல் கலாசாரம் இருக்கவில்லை. தேசிய மக்கள் சக்திக்கு கிடைத்துள்ள மக்கள் ஆணையின் அர்த்தம் தொடர்பிலான ஆழ்ந்த சிந்தனை தங்களுக்கு இருப்பதாகவும், எனவே இதன் அடிப்படையில் தங்கள் மக்களது விரோதமாக தாங்கள் செயற்பட போவதில்லை என்று தெளிவுபடுத்தியிருக்கின்றனர். வரலாற்றில் முதல் தடவையாக நாட்டு மக்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து ஒரு ஜனாதிபதியையும் ஒரு ஆட்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறார்கள். அதற்கு விரோதமாக தாங்கள் நடந்து கொள்ளப் போவதில்லை என்பதை மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டிருப்பது முக்கியமானது. நேற்றைய நாளில் கொழும்பில் இடம்பெற்ற ஒரு துப்பாக்கிச்சூடு மிக பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. அதுவும் நீதிமன்றத்துக்கு முன்னால். கொழும்பு மாளிகாகந்த நீதவான் நீதிமன்றத்துக்கு அருகில் இடம்பெற்ற இந்த துப்பாக்கிச் சூட்டில் பெண் ஒருவர் காயமடைந்திருக்கின்றார். யாரும் கொல்லப்படவில்லை. இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவம் இன்று சனிக்கிழமை பிற்பகல் வேளையில் இடம்பெற்றிருக்கிறது. மாளிகாகந்தை பிரதேசத்தில் மோட்டார் சைக்கிளில் வந்த இனம் தெரியாத 2 பேர் இந்த துப்பாக்கிச் சூட்டினை மேற்கொண்டு சென்றதாக தெரிவிக்கப்படுகிறது. இப்போது காயமடைந்தவர் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்படுகிறார். அண்மை காலமாக இலங்கையிலே, குறிப்பாக தென்னிலங்கை பகுதியிலே இடம்பெற்று வருகின்ற மோட்டார் சைக்கிளில் வருகின்ற இனம் தெரியாதவர்களின் துப்பாக்கிச்சூடு சம்பவங்களின் தொடர்ச்சியாகவே இதை நாங்கள் அவதானிக்க வேண்டியிருக்கிறது. என்றாலும் நீதிமன்றத்துக்கு முன்னால், அதுவும் பகல் வேளையில் இந்த சம்பவம் இடம்பெற்றிருப்பதன் காரணமாக இப்போது உடனடி விசாரணைகளை போலீசார் ஆரம்பித்திருக்கிறார்கள். இதே போல இன்னும் ஒரு விபத்து சம்பவம் குறித்த செய்தியும் இருக்கிறது. அனுராதபுரம் பகுதியில் நேற்றைய நாளில் இடம்பெற்ற ஒரு விபத்து. அனுராதபுரம் பாதனிய பிரதான வீதியின் தம்புத்தேகம பகுதியில் இந்த விபத்து இடம்பெற்றிருக்கிறது. இதில் ஒருவர் உயிரிழந்து 5 பேர் காயமடைந்திருக்கின்றனர். தம்புத்தேகமையிலிருந்து அனுராதபுரம் நோக்கி பயணித்த சிறிய ரக பார ஊர்தி ஒன்றும், அனுராதபுரத்திலிருந்து தம்புத்தேகம நோக்கி பயணித்த மிகப்பெரிய பார ஊர்தி ஒன்றும் நேருக்கு நேர் மோதியதன் காரணமாக இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. கிடைத்த புகைப்படங்களை பார்க்கும்போது உண்மையில் பயன்தான் ஏற்படுகிறது. அந்த சிறிய பார ஊர்தி முற்றிலுமாக உருக்குலைந்து போயிருக்கிறது. இதிலே இந்த சிறிய பார ஊர்தியில் பயணித்த ஒருவரை உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது.
இறுதியாக இந்த செய்தி, இது மிக முக்கியமான ஒரு செய்தி. கடந்த கால ஆட்சியாளர்கள் பல பேர் எவ்வளவு சொகுசை அனுபவித்தார்கள் என்பதை சுட்டிக்காட்டி இந்த அரசாங்கம் மிக முக்கியமான நடவடிக்கைகள் பலவற்றை எடுத்தது. குறிப்பாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச மற்றும் அவருடைய பரிவாரங்களுக்கு வழங்கப்பட்ட பாதுகாப்பு வசதிகள். இதிலே முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு பாதுகாப்பு செலவாக வருடம் ஒன்றுக்கு 1.1 பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருப்பதாக இப்போது செய்திகள் தெரிவிக்கப்படுகின்றன. போலீஸ் பாதுகாப்புக்கு மட்டும் இந்த தொகை ஒதுக்கப்பட்டிருப்பதாக குறிப்பிடப்படுகிறது. அவருக்கு வருடம் ஒன்றுக்கு 326 மில்லியன் ரூபாய் தனிப்பட்ட பாதுகாப்புக்கு வழங்கப்பட்டிருப்பதோடு மொத்தமாக அவருக்கான பாதுகாப்பு ஏற்பாடுகள் மற்றும் இதர செலவினங்களின் அடிப்படையில் 1.1 பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருப்பதாக இப்பொழுது தெரிவிக்கப்படுகிறது. அண்மையில் புதிய அரசாங்கம் எடுத்த நடவடிக்கைகளின் அடிப்படையில் பல பேருக்கான பாதுகாப்பு ஏற்பாடுகளை குறைத்திருப்பதோடு முன்னாள் ஜனாதிபதிகள் மற்றும் முன்னாள் ஆட்சியாளர்களுக்கு வழங்கப்பட்ட சலுகைகளை குறைப்பது பற்றி பேசப்பட்டு வருகிறது.
அதிலும் குறிப்பாக முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்ட பாதுகாப்பு ஏற்பாடுகள் சடுதியாக குறைக்கப்பட்டிருப்பதோடு மிக குறைவான எண்ணிக்கை கொண்ட பணியாளர்களை வழங்கப்படுவதை பற்றி பேச்சுக்கள் இருந்தன. இதற்கிடையில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தனக்கு பாதுகாப்பு ஏற்பாடுகள் அதிகமாக தேவை என்றும் தனக்கான பணிச்சேவகர்கள் குழாம் மிக அதிகமாக தேவை என்றும் குறிப்பிடப்பட்டது மிக பெரும் பரபரப்பையும் சலசலப்பையும் சமூக வலைத்தளங்களில் ஏற்படுத்தியிருந்தது. இப்போது மஹிந்த ராஜபக்ச அவர்களுக்கு வழங்கப்பட்ட பாதுகாப்பு பற்றிய விவரங்கள் இப்பொழுது வெளியாகி இருக்கும் நேரத்தில் ஏனைய பாதுகாப்பு செலவினங்கள் தொடர்பான விவரங்களும் வெளிப்படுத்தப்படும் என்று கருதப்படுகிறது. அவதானித்திருப்போம் இது பற்றிய செய்திகளை. இந்த செய்திகளை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் ஆகியவற்றை எதிர்பார்த்திருக்கிறேன்.